முக்கியமா இந்த காரணங்களுக்காக நீங்க கண்டிப்பாக போய் சேர வேண்டும், போய் டிராப்டை வாங்கணும். அடுத்ததா நான் சொல்ல வர்றது, இந்த வழிகாட்டி மதிப்பு முரண்பாடுகளோடு இருந்தால் அரசிற்கு உண்மையாகவே நஷ்டம். எப்படி என்பதுதான் சொல்லுறோம் சார். இது வரைக்கும் சாமானிய மக்கள் பாதிக்கப்படுவதை நான் சொன்னேன். இப்ப அரசு எங்க பாதிக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு சொல்றேன். அரசு எங்கு பாதிக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் உயர்த்தப்படுவதால், பதிவுத்துறை தவறுதலாக உயர்த்தப்படுவதால் நில நிர்வாகத்துறையில நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க இப்போ இன்னைக்கு வந்து வழிகாட்டி மதிப்பை, சந்தை மதிப்பு வழிகாட்டி நிர்ணயிக்கிறார்கள் என்றால் மிகவும் உஷாராக பதிவுத்துறை தெளிவாக ஏற்கனவே எந்தெந்த நிலங்களை எல்லாம் அரசு எடுக்க போகிறது, ஆர்ஜிதம் செய்ய போகிறது, நில ஆர்ஜிதம் செய்ய போகிறது என்பதற்கெல்லாம் அவர்கள் பட்டியல் வைத்திருக்கிறார்கள். அங்கு நிச்சயமாக விலை ஏற்ற மாட்டார்கள், அங்கு குறைவாகவே போடுவார்கள். ஏனென்றால் நஷ்ட ஈடு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா, அதனை குறைவாக கொடுக்க வேண்டும் என்றிருப்பாங்க. அப்படி நீங்க புரிஞ்சுக்கோ, அந்த இடம் நிச்சயமாக இப்பவும் குறைவா இருக்கும். இப்போ அது தவறுதலா அந்த இடத்துல பக்கத்துல நீங்க எடுக்கிற இடத்துல நிலம் வந்து பக்கத்துல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பே சதுரடி 3000 ரூபாய் போயிடுச்சு என்றால், இன்னும் அங்க 1000 ரூபாய் தான் இருக்குது என்றால், அதனை எடுத்துக்கொண்டு போய் ஐயா இது என்ன தவறுதலா இருக்கு, இங்கு பதிவு இங்க வந்து கைட்லைன் இது நில ஆர்ஜிதம் செய்வதற்கான முன்மொழிவு நோட்டீஸ் போடுவதற்கு முன்பே இங்கு விலை கூடுதலாக இருக்கிறது, முன்மொழிவு நோட்டீஸ் போடுவதற்கு முன்பே இங்கு விலை கூடுதலாக இருக்கிறது, ஆனால் நீங்கள் எப்படி 1000 ரூபாய் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்க, இது எங்களுக்கு எதிர்காலத்தில் நஷ்ட ஈடு கிடைப்பதற்கு, குறைவான நஷ்ட ஈடு கிடைப்பதற்கு வழிவகுக்கும், எனவே அதை திருத்துங்கள் இப்ப போய் சொல்லணும். நில ஆர்ஜிதத்தால ஏற்கனவே எடுத்த மக்கள் இப்ப செக் பண்ணணும். இப்ப புதுசா எடுக்க போறவங்க இருக்கிறாங்க, புதியதாக எடுக்க போறவங்க இருக்கிறீங்கல்ல, இப்ப நாளைக்கு இப்ப குறைவா அந்த இடத்துல இப்ப குறைவா இருக்குது அப்படின்னால் நாளைக்கு நீங்க பாதிக்கப்படுவீங்க. அப்ப சரியான விலை, நான் சொல்றது ஃபேர் வேல்யூ தான். நான் வந்து அதிக விலை அப்வார்டு ரிவிஷனோ நான் டவுன்வார்டு ரிவிஷனோ கேட்கல, நான் ஃபேர் வேல்யூ ரிவிஷன் கேட்கிறேன். சாமானிய மக்கள் நாம் பார்ப்பது அது ஃபேர் வேல்யூவா என்று நீங்கள் பார்த்தால் போதுமே தவிர அது அப்வார்டு வேல்யூவா அது டவுன்வார்டு வேல்யூவான்னு வேண்டாம்.
அப்போ அரசிற்கு எப்படி இழப்பு? இப்பொழுது ஒருத்தர் அதிகமாக விலையை நிர்ணயித்து விட்டார். இப்பொழுது ஒருத்தர் அதிகமாக விலையை நிர்ணயித்து விட்டார் என்றால், அதிகமாக விலையை நிர்ணயிக்கும் பொழுது எதிர்காலத்திலே சிப்காட்டு, நெடுஞ்சாலைத்துறை, எல்காட்டு, சிட்கோ, எஸ்இசெட்டு, குடிசை மாற்று வாரியம், வீட்டு வசதி வாரியம் போன்ற துறைகளுக்கெல்லாம், மருத்துவ அரசு பொதுப்பணித்துறை போன்றவையெல்லாம் தங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக, நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக நிலத்தை ஆர்ஜித மக்களிடமிருந்து நிலத்தை ஆர்ஜிதம் செய்ய வேண்டியிருக்கிறது. இதனை நில நிர்வாகத்துறை செய்கிறது. இதனை நில நிர்வாகத்துறை செய்கிறது. அப்படி நில நிர்வாகத்துறை செய்யும் பொழுது, வழிகாட்டி மதிப்பு உயர்வாக இருந்தால் அரசு அதிகமாக பணம் கட்ட வேண்டியிருக்கும். அரசு அதிகமாக பணம் கட்ட வேண்டியிருக்கும். அப்படி இழப்பீடை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்பொழுது அரசுக்கு ஒரு ஸ்தம்பிக்கும் நிலை வந்துடும். இங்க ஏத்துவோம், அங்க கொடுத்துருவோம். பதிவுத்துறை ஏத்தம், வழிகாட்டி மதிப்பு இது நில நிர்வாகத்துறை கொடுத்துரும். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், ஒரு புள்ளி விவரத்தை. பதிவுத்துறை தலைவர் அலுவலகம், மாநில பதிவுத்துறை தலைவர் அலுவலகம், சுற்றறிக்கை எண் 37 37 5 L1 பிரிவு L1 section, L1 செக்ஷன்ல 37 37 5 2018 ஒரு சுற்றறிக்கை போட்டிருக்கார். அந்த சுற்றறிக்கையில அவர் சொல்றார், கிருஷ்ணகிரி பதிவு மாவட்டத்தில் வேப்பனஹள்ளி சார்பதிவாளர் அலுவலகத்தில் குருவரவள்ளி கிராமத்தில் சர்வே எண் 16 1B 2A மற்றும் 16 1B 2B இந்த இடம் 2012 வழிகாட்டி மதிப்பின்படி guideline value, market value guideline படி ஒரு ஏக்கர் மன்னிக்கவும் ஒரு ஹெக்டேர் 30 லட்சம் என்றுதான் இருக்கிறது. 30,33,000 இருக்கிறது. ஆனால் 2015 மூன்றே ஆண்டுகளில் 2012 ஒரு ஹெக்டேர் 2.5 ஏக்கர் என்பது 30,33,000 ரூபாய் இருக்கிறது. 3 வருஷத்துல 1,23,00,000 என்று இருக்கிறது. அந்த 3 வருஷத்துல அப்படி எந்த டெவலப்மெண்ட்டும், ஐடி பார்க்கோ, கட்டிடமோ, மாட மாளிகை கோபுரமோ, பில்டிங்கோ அல்ல, எந்தவித டிரான்சாக்சனும் இல்லை.
ஆனால் பதிவுத்துறை 1 கோடிக்கு மேல அதை நிர்ணயித்து அங்கு பத்திரம் போட்டிருக்கிறது, அப்பாவிடம் காசு வாங்கி இருக்கிறது. இப்ப நில நிர்வாகத்துறை நெடுஞ்சா அங்க போய் நிலத்தை எடுக்கும் பொழுது, அரசு தேவைக்காக எடுக்கும் பொழுது அங்கு அதிகமாக வேலை இருக்கு. நில நிர்வாகத்துடைய விதி பிதுங்கி வெளியே வந்திருக்கிறது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஃபேர் வேல்யூவை நீங்க நியமிக்காதனால் எதிர்காலத்தில் நில ஆர்ஜிதத்திற்காக நிலங்கள் எடுக்கும் பொழுது அரசே இந்த புதிய சட்டப்படி அதிக காம்பன்சேஷன்களை கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் இங்கு எங்கு வசூலித்தாலும் அங்கு நீங்கள் கொடுப்பீர்கள். அது அரசினுடைய கேஷ் ஃப்ளோவை பாதிக்கும், அரசினுடைய மணி ஃப்ளோவை பாதிக்கும், அரசுக்கு அதனால் பெரும் இழப்பை உருவாக்கும். அப்ப நாம போய் இப்ப அந்த டிராப்ட போய் பார்த்து செக் பண்ணுவதால சாமானியனுக்கு மட்டுமல்ல அரசிற்கும் நீங்கள் இன்டைரக்ட், இது நம்ம நாடு, இது நம்ம தேசம், இது நம்ம நிர்வாகம், நமக்கான உரிமை நமக்கு இருக்கிறது. சாமானியர்கள் தலைவர்களுக்கு கருத்துக்களை அனுப்ப முடியும். அதனால அந்த சட்டத்துல நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் நிர்ணயிக்கின்ற விதிகளிலே அப்ஜெக்ஷனையும் சஜஷனையும் சொல்லுவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால கண்டிப்பாக நீங்க கண்டிப்பா இதை போய் பார்க்கணும், உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். சார் இது மட்டுமா அரசிற்கு லாபம்? ஒரு ஃபேர் வேல்யூவை நியமித்து விட்டால், சும்மா போற போக்கில் அடிச்சு விட்டு ஒரு வேல்யூ 15% ஏத்து, 10% ஏத்து, இப்படி அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து பதிவுத்துறை அலுவலர்கள் களப்பணி செய்யாமல் அடித்தட்டு மற்றும் சாமானிய மக்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கெல்லாம் போய் பார்க்காமல், அந்த நகர்ப்புற பகுதிகளிலே சார் பதிவு அலுவலகம் இருக்கிறது அல்லவா, அந்த நகர்ப்புற பகுதிகளிலே மட்டும் உட்கார்ந்து விட்டு அந்த பகுதியிலே இருக்கின்ற நல்ல ஹோட்டலிலே சாப்பாடு சாப்பிட்டு விட்டு ஏற்கனவே உருவாக்கப்பட்ட தவறான 2012 உருவாக்கப்பட்ட யானை புக்க புல சந்தை மதிப்பு வழிகாட்டி பதிவேட்டையே வைத்து அதிலிருந்து அப்படியே ஒரு பெர்சன்டேஜ போடுறாங்க. யாரு சொல்றாங்கன்னு தெரியல, அந்த பெர்சன்டேஜ் எப்படி போடுறாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு பெர்சன்டேஜ் அப்படி களப்பணி செய்து போடுறதுனால என்ன நடக்குது? உண்மையான ஃபேர் வேல்யூ இல்ல. அப்ப விவரம் தெரிந்த தம்பிகள், விவரம் தெரிந்த வழக்கறிஞர்கள், விவரம் தெரிந்த ரியல் எஸ்டேட் அதிபர்கள் என்ன செய்யறாங்க?
அவங்க வழிகாட்டி மதிப்பு இது வந்து சரியானது கிடையாது, இது வந்து சரியான வேல்யூ கிடையாது. நான் முத்திரைத்தாள் சட்டம் 47A கீழ் குறைவாக தான் நான் கட்டுவேன், நீங்கள் பத்திரத்தை பெண்டிங்கில் போடுங்கள், பத்திரத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் முத்திரை ஸ்டாம்ப், துணை ஆட்சியர் முத்திரை இருவரிடம் யாருக்காவது ஒருவரிடம் அனுப்புங்கள், அவர்களிடம் நான் வழக்காடி அந்த பத்திர மீதி பணத்தை கட்டி நான் பதிவு செய்து கொள்கிறேன் என்று குறைவு முத்திரை தீர்வையுடன் பத்திரங்கள் நிறைய பதிவாகிறது. இது சாமானியனோ பாமரனோ பண்ணவில்லை. 47ல விவரம் தெரிந்தவர்கள் செய்கிறார்கள். இது ஃபேர் வேல்யூ இல்லைன்னு சேலஞ்சு பண்றாங்க. ஒழுங்கான வேல்யூவா இருந்தா கொடுக்க போறாங்க மக்கள். முரண்பாடுள்ள மதிப்பாக இருப்பதால், முரண்பாடுள்ள மதிப்பாக என்ன நடக்கும்? இது போன்ற நிறைய 47A பத்திரங்கள் நடக்கிறது. அப்ப இதனால என்ன நடக்குது? பத்திரங்கள் நிலுவையில் இருக்கு. நல்ல வியாபாரம், கடை வியாபாரம் நம்ம தம்பி யாரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், கேஷ் ஃப்ளோ ரொம்ப முக்கியம். அதே போல பதிவுத்துறைக்கு பதிவு சுழற்சி ரொம்ப முக்கியம். இப்ப நான் ஒரு சொத்தை வாங்குறேன், அந்த சொத்தை விற்கிறேன், அடுத்து அது மாறுது அப்படின்னு ஒரு 10 பேர் கை மாறிட்டு இருக்கு. தானாதி வினிமயம், நான் கொடை கொடுக்குறேன், தானம் கொடுக்குறேன், விற்கிறேன், அடமானம் வைக்கிறேன். இப்போ ஒரு சொத்து இருந்தா அது ஒரு ஒரு வருடத்துல 2 வருடத்துல ஒரு 4-5 டிரான்சாக்சன் நடக்கும் பொழுது பதிவு சுழற்சி ஃப்ளோ நல்லா இருக்கும். நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு ஃபேர் வேல்யூ வைக்காம அப்வார்டு ரிவிஷன் போட்டு முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிப்பதன் மூலமாக என்ன நடக்குது? நிர்ணயிப்பதன் மூலமா என்ன நடக்குது? நிறைய 47A பத்திரங்கள் வருது. இது அதிகம், நான் கட்ட மாட்டேன்னு. அப்போ பத்திரங்கள் அங்கு போய் முடங்குது. அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் முத்திரை, துணை ஆட்சியர் முத்திரை, RDO stamp, DRO stamp, இந்த ஆவணங்களை எல்லாம் 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் லிமிட்டேஷன் முடியுது. 12 வருஷம் வரைக்கும் வச்சுக்கிறாங்க. லிமிட்டேஷன் முடிகிற வரைக்கும் பெண்டிங் வைக்கிறாங்க. அப்போ இவர்கள் இன்டைரக்டா அந்த கேஷ் ஃப்ளோவை, பதிவு சுழற்சியை நிறுத்துவதன் மூலமாக தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கிறார்கள் பதிவுத்துறை. வருவாய் இழப்பை அவர்கள் மறைமுகமாக இழக்கிறார்கள். அந்த பத்திரம்லாம் ரிலீஸ் ஆகி வெளியே போனாதானே அந்த பத்திரங்கள் அடுத்த பத்திரங்களாக மாறும். அப்போ இன்டைரக்டா ஒரு பாம்பு எப்படி தன்னையே சாப்பிட்டுக் கொள்கிறது சொல்வார்கள் அல்லவா, ஆட்டோபேகி. அதுபோல் பதிவுத்துறை தன்னுடைய வருமானத்தை தானே கடித்துக் கொள்கிறது.
இந்த ரெண்டு பேர் எதுக்குன்னே தெரியல. பதிவுத்துறை இந்த முத்திரை இருக்காங்கல்ல, டிஆர்ஓ முத்திரை, ஆர்டிஓ முத்திரை, தமிழ்நாடு முழுக்க ஒரு 0.5% கீழே, தமிழ்நாடு முழுக்க ஒரு 0.5% கீழே இருந்தாலே போதுமானது. கொஞ்சம் பேர் மட்டும் ஐயா முரண்பாடா இருக்குன்னு பரவாயில்ல. 5% 10% போறதுனால மாவட்டத்துல 2 மாவட்டத்துக்கு ஒருத்தர், 3 மாவட்டத்துக்கு ஒருத்தர் எல்லாம் இருக்கிறாங்க. 2 பேர் இருந்தா போதும். 3 பேர்ல மதுரை, கோவை, சென்னைன்னு ஒரு ஆள் உட்காந்து அங்க மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போனா பரவாயில்ல. குறைவான பத்திரங்கள் இருந்தால் பரவாயில்லை, பத்திரங்கள் நிலுவையில் இன்றும் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2021ஆம் ஆண்டு பதிவுத்துறை தலைவரோட சுற்றறிக்கை 19,000, பதிவுத்துறை தலைவரோட சுற்றறிக்கை 19,000. L2 செக்ஷன்ல 2020 ஒரு புள்ளிவிவரத்தை சொல்றார். 2019 வரை நிலுவையில் உள்ள பத்திரங்கள் சென்னை, கோவை, கடலூர், மதுரை, சேலம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடி, வேலூர், விருதுநகர் எல்லாம் கணக்கு பண்ணி 47A 1ல 864 பத்திரம், 47A 3ல ஒரு 1809 பத்திரம், கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பத்திரம், 3000 நெருக்கி பத்திரங்கள் இன்னும் நிலுவையில் இருக்கு கணக்கு. இந்த பத்திரம் எல்லாம் ரிலீஸ் ஆனா அடுத்தது தானாதி விநிமய விக்கிரய பத்திரங்களா உருவாகும். உருவாகும் போது பதிவு சுழற்சி உருவாகும், அரசிற்கு பணம் வரும். யானை புக்க புலம் இல்லாததால் இது நடக்கிறது. அதுக்கப்புறம் இந்த துணை ஆட்சியர் முத்திரை, டிஆர்ஓ ஆர்டிஓ முத்திரை, அந்த டிஆர்ஓ முத்திரை, இவங்களுக்கு சம்பளம், இவங்களுக்கு ஆபீஸ், இவங்களுக்கு நிர்வாகம், இதெல்லாம் வேஸ்ட். இப்ப இந்த ஆட்சி மாறிச்சு. மாறணும்னு என்ன செஞ்சாங்க தெரியுமா? 47Aவே போடக்கூடாதுன்னு தடுக்கிறான். ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கு, அதை ரிலீஸ் பண்ண முடியல. சட்டத்துக்கு எதிராக ஆட்சி பதிவு நடக்குது. சட்டத்துல போடலாம்னு சொல்லுது, நீ போடாதன்னு சொல்றான். அப்புறம் போட்டா 80% டியூட்டி கட்டுன்றான். நீ ஏற்கனவே முரண்பாடுள்ள மதிப்பு வச்சிருக்கிற, அந்த முரண்பாடுள்ள உதவுல 2000 ரூபாய் வச்சிருக்கிறன்னா நாங்க அது 500 ரூபா தான் போவோம், அல்ல 1000 ரூபா தான் போவோன்றோம். 80% கட்டிட்டு பண்ணுன்றான். அப்ப வந்து முன்கூட்டியே அப்ப 80, அப்ப 20% குறைக்க ரெடியா இருக்கான். அப்ப நாளைக்கு விவரம் தெரிஞ்ச மக்கள் எல்லாம் நாளைக்கு நான் எல்லாருமே கம்பல்சரி போனா அவசரமே இல்லாம நிறைய பேர் நான் 80 இப்ப போனா 20% குறையும் அப்படின்னு எல்லாருமே 47 போனா என்ன ஆகும்? அதையே கேம்பா நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணா 47A போடுப்பா, பத்திரத்தை பெண்டிங் போடு, 20% உனக்கு லாபம் வரும், இந்த ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் 20% ஏறி இருக்கு, அதை அங்க மீட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு அது அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பு உருவாகும்.
நாம அந்த போலெல்லாம் வந்து அரசுக்கு எதிராக நம்ம எதுவுமே செய்யல, எதுவும் விளக்கம் ஒரு சொல்லல. ரைட்டா? ஃபேர் வேல்யூ என்னவோ அதை போடு, நீயும் சட்டத்துக்கு உட்பட்டுதான் இருக்கணும். அரசு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, அது நாம யாரா இருந்தாலும் என்ன, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சாமானியன் சொல்லுவது. நீயும் 47A சட்டத்தை மதிச்சு நடக்கணும், சாமானியனும் 47A சட்டத்தை மதிச்சு நடக்கணும். அப்ப இந்த 47Aவை நிர்வகிக்கின்ற இந்த டிஆர்ஓ, ஆர்டிஓ இவர்கள் எல்லாருமே வருவாய் கசிவை உருவாக்குகிறார்கள். பதிவு சுழற்சியை நிறுத்துவதால் இன்டைரக்டா பண மதிப்பு கொண்டு வரதில்லை. அடுத்து இவர்கள் அன்அபிஷியலாக இன்ஃபுளுன்ஸுக்கு ஆட்பட்டு கையூட்டு பெற்றுக்கொண்டோ குறைவாகவே பத்திரத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்ப அங்கு வருவாய் கசிவு ஏற்படுகிறது, லீக்கேஜ் ஆகுது, வருவாய் கசிவு ஏற்படுகிறது. அதற்கு பிறகு ரொம்ப வருஷம் பெண்டிங் இருந்துச்சுன்னா உடனே ஒரு நாள் லிமிடேஷன் ஆக்ட்ல அந்த பத்திரம்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடணும். ஒரே நாள்ல பிரியா கொடுத்து விட்டுறாங்க காலம் முடியும் போது. இல்லாட்டி கூப்பிட்டு 5ல 2 பங்கு கொடு, 3ல 2 பங்கு கொடு, ஏதோ ஒரு பங்கை வாங்கிட்டு அனுப்பி விட்டுறாங்க. ஆக மொத்தம் எப்படியா இருந்தாலும் நீங்க வசூல் பண்றது இல்லையே, அது இழப்பு தானே. அதுவே ஃபேர் வேல்யூ போயிட்டேன்னா உங்களுக்கு நிச்சயமாக ரெடியூஸ் ஆகும். 47A பத்திரங்கள் ரெடியூஸ் ஆகும். அப்போ நில நிர்வாகத்துறையினர் நில ஆர்ஜிதத்தில் இழப்பு அதிகம் கொடுப்பது. அதுக்கப்புறம் வந்து கேஷ் ஃப்ளோவை பதிவுத்துறை நிறுத்துவது, பதிவு ஃப்ளோவை நிறுத்துவது. அதற்கு பிறகு அது 47Aல ஸ்டாம்ப்பு டிஆர்ஓ ஸ்டாம்ப்பு ஆர்டிஓ போகும் பொழுது அங்கு பல ஆண்டுகளாக நிலுவையில் ஆகி அது காலவரைய சட்டத்துல சும்மாவே ரிலீஸ் ஆயிடும். இல்ல ஏதாவது கொடுத்ததை கொடுப்பான்னு ரிலீஸ் பண்றது, அல்லது லஞ்சம் கையூட்டுப்பட்டிருக்கிட்டு அரசுக்கு இழப்பு வருமாக லீக்கேஜை உருவாக்குவது, வருவாய் கசிவை உருவாக்குவது, இது போன்ற வேலை, இதெல்லாம் பதிவுத்துறைக்கு இழப்பு. இந்த இழப்பை எல்லாம் அங்கு சரி செய்யாமல் வருவாய் வேண்டும் என்று நேஷனல் ஹைவேஸுக்கும் அந்த ஸ்டேட் ஹைவேஸுக்கும் நடுவுல 30 கிலோமீட்டர், அதுல ஒரு 16வது கிலோமீட்டர்ல வரைக்கும் தான் பஸ் போவோம். அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடக்கணும். அங்க இருக்கிற கிராமத்துக்கு 120 ரூபா சதுர மீட்டர் போறோம், சதுர அடி போடுறாங்க. இப்படி நியமிப்பது வந்து, அதாவது நாம் என்னோட கருத்து என்னவென்றால், வழிகாட்டி மதிப்பு ஃபேர் வேல்யூ செய்வதால் மட்டுமே, நிர்ணயிப்பதால் மட்டுமே பதிவுத்துறை சிறப்பாக இருக்கும். இது நம்ம பதிவுத்துறை, நாம் நம்ம நாடு, நம்ம சட்டம், நாம வந்து அதை நமக்கு அது கரெக்ஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கும்.